வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, மீன் பிடிக்க போகலையா மதினின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் கழித்து இப்போ ஓடையில் வலை வச்சு மீன் பிடிக்க வந்திருக்கோம். தம்பி மருமையன் எல்லாரும் சேர்ந்து இப்போ பார்ப்போம் எப்படி வளையிறாங்கன்னு. பழுக்கும் போல பையா போங்க,
இப்போ வந்து கெட்டிட்டாங்கல்ல.
ம் இறங்கு வாங்க, எட்டும்.
ரொம்ப தவாவா இருக்கு,
இவ்வளோ இந்த இருக்குல்ல, இவ்வளோ தான் இருக்கும்.
உள்ளாவா கிடக்கு மருமையன்.
முள்ளெல்லாம் கிடையாது.
இப்போ பாருங்க, தண்ணியில் இறங்கி ஒரு பக்கம் மருமையும் தொட்டாப்ப இழுத்துட்டு போகிறாங்க. ரெண்டு கரையிலையும் தம்பி நிற்கிறாங்க. இப்போ பாருங்க, இந்த இடத்துல வந்து இப்படி கல்லுலாம் போட்டு நல்லா பாலம் மாதிரியே கட்டியிருக்காங்க. அங்கே எல்லாம் பாருங்க பாலம் கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சும்மா தான் இந்த இடம் இப்படி கிடந்துச்சு. நாங்கள் இறங்கி கூட இறால் தடவி இருந்தோம். இப்போ பாருங்க, வலைய வச்சிருக்குது.
காலுக்குள்ள போகுது.
வலையில வந்து மீன் தைக்கையும் நம்ம மீனை பார்ப்போம்.
என் காலுக்கு காலுக்கு கீழே கை விட்டு இல்லை இல்லை
இல்லை பாப்போம்,
தடுப்பு பண்ண வேயா இல்லை சவுளியோட அல்ல. கால் என் காலு காலுக்கு சவுளியோட அல்லல,
இந்த பாருங்க,
நானுங்க
காலுக்கு அப்படி அல்லல.
இந்த இந்த அதில் ஒன்று கிடக்குது பாருங்க. அதான் இந்த இந்த இந்த
பருப்பு அழுல என்ன
ம்
எடுத்துருக்கே, தூக்கி வீசு. இந்தா தூக்கிட்டு அதான் எடுத்து வைங்க. மழை இருந்தால் வெடிக்கி வெடிக்கி.
தெளிச்சு
இப்போ பாருங்க, மீனுக்கு சுற்றி வலைய வளைஞ்சாச்சு. நாங்கள் கரையை தான் நிற்கிறோம், இன்னும் தண்ணியில் இறங்கலை.
அந்த பாயுது. டேய், வெளியேனா ஓடுதுங்க. வா இந்தா இந்த பக்கமாக பாயுது.
ஆழத்தை வெடிக்கி
இந்த பாருங்க, இந்த உழக்குது பாருங்க. இந்த இந்த உழக்குது பாருங்க.
இல்லை அம்மா
சொல்ல எங்கிட்டாக தான் பாஞ்சு வருது.
சில அது என்ன சொன்ன?
இந்த வருது பாருங்க.
இதை தூக்கு.
கெல்லு புல்லுன்னு இருக்குதுடா அப்படியே. அந்த குதிக்குது பாருங்க மீன்.
அது இங்கே வைக்கணும்ல, இங்கே இருந்தா போகுது.
சொல்ல இப்படியே தான் போகுது. அண்ணன் பக்கத்தில் போய் இட்டுக்குது.
கொண்டா இங்கே பார்த்து
வலைய போட்டாச்சு. இப்போ தண்ணியை வச்சு களைச்சி விட்டாதான் அந்த வலையில போய் மீன் கிடந்தா தைக்கும். பார்ப்போம், நம்ம கொஞ்சம் நேரம் சென்று வலையை பிடிச்சி.
ஒரு ஒரு ரெண்டு வாரம்.
இறங்கி இறங்கி பாரு லேசா முடிச்சு அப்படி லேசா இறங்கி பாரு.
இப்போ பாருங்க, வலையை சுற்றி தூக்கி பார்க்காங்க, மீன் பட்டு கிடக்குது.
காலை விட்டு லேசா செல்லு தான் மேலே சொல்ல செல்ல
அந்த மீனுங்க கிடக்குதான்னு சொல்லிட்டு அப்படியே வலையை தூக்கி தூக்கி பார்க்கணும். இல்லாட்டா அப்படியே அந்த தண்ணிக்குள்ள களைச்சி களைச்சி விட்டா தாங்க அந்த களைப்புக்கு வந்து மீன் வந்து வலையில தைக்கும்.
இறங்கி வர உள்ள விடு லேசா. அது முக்கில் அதான் உள்ள முக்கில் விடு விட்டுட்டு பாரு. நீ காலை எவ்வளவுக்கு வரைக்கும் எட்டு ஒன்றும் இல்லை அதுல. அப்படியே சாப்பிட்டு வைக்க லேசா லேசா உள்ள விடு.
கேட்சு பிடிங்க.
இல்ல நாளைக்கு பழைய பழைய வலையை விட்டு மறுநாள் மறுநாள் படுமுல
பாருங்க, வலையில தச்ச மீன். இன்னைக்கு இதை தான் குழம்பு வச்சு செம்மையாக சாப்பிட போகிறோம்.
அடே
இப்போ வலையில உள்ள மீனை தட்டி தட்டி கரையை போடுறாங்க. அதை எடுத்து நம்ம சாக்குக்குள்ளே ஒன்று ஒன்றா போட வேண்டியதுதான்.
எல்லாம் பாலை பண்ணிட்டான்.
இந்த சாக்கு நேரம் போடுங்க.
என்ன இந்த இருக்கு இடுப்பு முடித்தா எங்களுக்கு இறங்கி வருமா வலுக்குதான்.
எல்லாமே பாலை மீன் தான். பாருங்க, என் மகன் தட்டிக்கிட்டு கிடக்கான். ஏ உள் குழஞ்சானா
ராக்கா
ராக்க மீன்.
நண்டு கிண்டு கிடக்குமோ?
நண்டு எதுவுமே கிடையாது. அது அங்கிட்ட தான் வழுக்கு வந்தா இருக்குல்ல. இதுக்குள்ள பழைய ஆமா
அந்த முக்கை மட்டும் போட்டிருந்தாட்டா பொத்துக்கிட்டு போயிருக்காது.
இந்த இருக்குல்ல வேற என்ன இவ்வளவுதான் அதுக்கு ஆழம்.
ஆ
அப்படியே இறங்கு லேசா காலேஜ் வந்துடும். நல்லா இருக்குல்ல இவ்வளவுதான். இதுக்கு மேல எதுக்கு போகாது.
இதுதான் பாலை மீன். பாலை மீன்.
அப்படியே வர அடுக்குல.
இப்போ நானும் தண்ணிக்குள்ள இறங்கிட்டேன். வலையை தூக்கி பார்த்தா மீன் கிடந்துச்சு. இங்க பாருங்க.
தூக்கி போடுங்க மீன்.
இல்ல மணி மேலா
ஏ சத்துச்சு, நீ கீழே விழுந்துட்டு, நான் விழுந்துட்டு முடியாது. ஐயோ போச்சு, பிடிங்க பிடிச்சிட்டீங்களா? விட பார்த்துட்டோம், சக்குன்னு எடுத்து போட்டாச்சு.
ரொம்ப ஆழமா
பாருங்க, உள்ளே போட்டு வச்சுருக்கோம்.
பதினொன்று ஆயிடுச்சு. அதான் அது உட்காந்துட்டு
எப்படி அதில் உழக்குது
இதில் தான் கலைக்கணும். வருமா அதைத்தான் செய்யும்.
தாத்தா, உயரையெல்லாம் போய் பாயுது.
ம்,
இல்லை அதுலையெல்லாம் மீன் நிறையா கிடக்கு.
அந்த பாய் தானே.
தூக்கி உள்ள கலைக்கணும்டா. கலைச்சு உள்ள இல்ல உள்ள கலைச்சு விடுச்சு.
மண்ணை எடுத்து போடுங்க. அந்த ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க, அந்த ஓரத்தில் ஓரத்தில் இந்த
என்ன இருக்கு?
அந்த இருக்கு உள்ள கலைச்சு உள்ள
இறாலு
காலை கையை வச்சு பிடிக்கணும். இந்த உயரம் வந்துட்டுல அந்த உயரத்தில்
கிளையா இருக்கு. கலைச்சு உள்ள உள்ள
பொடிசு
எடுங்க.
இந்த
கலைச்சு உள்ள உள்ள சக்கண்டி உள்ள கல்ல
கொடியா இறையா இருக்கு. அதான் தடவி பிடிக்கணும். அந்த அந்த ஆளாம் இருக்காரு.
அந்த வெளியே பாயுது மீன்.
என்னடா
அந்த பாயுது பாரு தம்பி.
அது
வருதான்னு பாருங்க.
இந்த இருக்கு பாரு, நிறையா எவ்வளோ கண்டு இருக்குன்னு அந்த ஆளாம் பாரு.
ஏ கிளையா இருக்காது, ஏறம் இருக்கு.
தடவி தான் பிடிக்கணும், ஏறாது.
ஏ பொடி.
இந்த உட்கா பாருங்க, இப்ப மீன் கடந்த மீனெல்லாம் தட்டியாச்சு. தட்டிட்டு வலைய அப்படியே கையில அடுக்கிக்கிட்டே வரணும். மே வலைய ஒரு பக்கம் இழுத்து விட்டாதான் அது ஒண்ணு சொன்னாப்புல வரும். மறுபக்கம் வளையிறதுக்கு ஆளுதான் செல்லறாள் கிடைக்கிறது.
வலையை அப்படியே சேர்ந்து அடுக்கிட்டு வராங்க.
காலை வச்சே பிடிக்க.
இந்த பாஞ்சிட்டு பாருங்க மைனி, உங்கள் பின்னாடி உங்கள் பின்னாடி ஒன்று பாஞ்சிட்டு மீன் பாலை.
அடுத்த பாடு தா தாரா
அது கெழுது கிடக்குது, பார்த்து தான் தட்டணும்.
எடுத்துட்டு போனா எங்க பாடு
உள்ளே போட்டுருவோம் சாக்குக்குள்ளே, இல்லை காக்கா தூக்கிட்டு போயிடும்.
இதுல பாருங்க, இப்ப பொடி மீன் கிளம்பின்னு நிக்குது. நான் சேலை முந்தானியை வச்சு அதை பிடிச்சிடலாமான்னு பார்ப்போம். பாருங்க, பிடிச்சிட்டேன். பொடி மீனை பாருங்க.
மேலே வந்தால் தான் தெரியும் மீன், இல்லைன்னா தெரியாது.
இங்க பாருங்க, பொடி மீன் எவ்வளவு மீன் இருக்குன்னு நான் பிடிச்சிட்டேன். இங்க பாருங்க, என் முந்தானியில அப்படியே அரிப்பு மாதிரி அரிச்சிட்டேன். இந்த பாருங்க, ஓடி வர்றது உங்களுக்கு தெரியும்.
விடுங்க, ஓடிட்டு வரும்.
இப்ப பாருங்க, அப்படியே விட்டுருவோம் நம்ம தண்ணியில.
நல்லா ஓடுது மீன்.
இப்ப பாருங்க, நாங்க மொத பாட்டுல வலைய வச்சு தம்பி மருமைய எல்லாருமே மீனை பிடிச்சிட்டோம். இதுதாங்க நம்மளுக்கு இன்னைக்கு கறிக்கு கிடச்ச மீன். இப்ப ரெண்டாவது பாடு வைக்க போறாங்க. பாருங்க, மீனை ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் கேட்டிருந்தீங்க, மதினி மீன் பிடிக்க போகலையான்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்து மீன் பிடிக்க வந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மீனை பாருங்க, எவ்வளோ மீனுன்னு. எங்களுக்கு போதுமான மீன் கறிக்கு கிடச்சிருச்சுங்க. இன்னைக்கு இதை வீட்டில் போய் நல்லா செவலையெல்லாம் சுரண்டி சமைச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான் இன்னைக்கு. இந்த மீன் ஃபுல்லாகவே பாலை மீன் தாங்க.
மண்ணில் போட்டு வச்சுருக்கோன்னு நினைக்காதீங்க. இப்படி ஓடி.
அதுலேருந்து பிடிச்சி நாங்கள் கரையை போடும்போது மண் பகுதி தாங்க. இது ஃபுல்லாக மண் பகுதி தான், மண்ணாக தான் ஆகும். நம்ம வெட்டி எடுக்கையில் நீட்டாக எடுத்துருவோம். <laughs> பள்ளி சாக்குக்குள்ளே போட்டுக்கிருவோம்.